வீட்டில் யாரும் இல்லாத நேரம் பார்த்து ரோகிணியோட அம்மா ரோகிணி கிட்ட பேசுகிறாங்க. ஏன் கல்யாணி, எத்தனை நாளைக்கு தான் இந்த உண்மையை மூடி மறைச்சிட்டே இருக்க போற? என்னைக்கு இருந்தாலும் இந்த உண்மை அவங்களுக்கு தெரிய வேண்டியது தானே, அவங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீயே சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோகிணி இருந்துட்டு, என்னம்மா நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுற, நீயும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தானே இருக்க, ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்களான்னு சொல்லி நான் எவ்வளோ பயந்து பயந்து பொழைச்சிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு ஈஸியாக அவங்க கிட்ட சொல்லிடுன்னு சொல்ற, சொன்னால் அடுத்த நிமிஷமே என்ன ஆகும், அப்பவே என்னை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, இதுதான் நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, என்ன கல்யாணி இப்படி பேசுற, நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லியா நான் நினைப்பேன், ஆனால் அதே சமயம் நீ கிருஷியும் நினச்சி பார்க்கணும்ல, அவனும் பாவண்டி, இந்த வயசுலேயே அம்மா அப்பா யாரும் இல்லாமல் இப்படி ஒரு அனாதை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான், பெத்த அம்மா நீ உயிரோட இருந்து அவனுக்கு ஏண்டி இந்த நிலைமை, நீ எப்பவும் உன்னோட வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிக்கிற, அவனை பற்றி கொஞ்சம் கூட நீ யோசிக்கிறதே இல்லை, கல்யாணமா இத்தனை நாள் ஆச்சுல்ல, நீ அப்படியே சமயம் பார்த்து மெதுவாக மாப்பிள்ளை கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்க வேண்டியது தானே, நீ ஏன் என்னைக்காவது சொல்லுவ சொல்லுவேன்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்க, ஆனால் நீ சொல்கிற மாதிரியே தெரியல, எனக்கு முன்ன மாதிரி இல்லை, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, அவனையும் என்னால் சரியாக பார்த்துக்க முடியல, உன் கையில் அவனை முழுசாக ஒப்படைச்சாதாண்டி என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, என்னம்மா சொல்கிற, எனக்கு மட்டும் அந்த ஆசை இல்லையா என்ன, அவனை என் பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கணும்னு சொல்லி எனக்கும் தான் ஆசையாக இருக்குது, ஆனால் என் ஆன்ட்டி பற்றி தான் நீயே நேரில் பார்க்குறியில்ல, என் விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னு நினச்சாலே எனக்கே பயமாக இருக்குது, என் நிலைமையை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா இருந்துட்டு, அப்ப நீ என்ன சொல்ல வர, கடைசி வரைக்கும் அவனை உன் பையனை நீ ஏற்றுக்கவே மாட்டையா, என் காலத்துக்கு அப்புறம் அவனை எங்கேயாவது கொண்டு போய் அனாத ஆசிரமத்தில் சேர்த்துருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆயிட்டு, ஏம்மா நீ இப்படியெல்லாம் பேசுற, அவன் நான் பெத்த பையன்மா, அவனை எப்படிம்மா நான் கொண்டு போய் அனாத ஆசிரமத்தில் சேர்ப்பேன், கிருஷி என்னோட பையன், எனக்கு பிறந்த பையன், அவன் மேலே எனக்கு பாசம் இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ திடீர்னு கல்யாணியத்தை நீங்கள் தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கிருஷ் கேட்கவும் அதை பார்த்து ரோஹிணியும் சரி அவங்க அம்மாவும் சரி அதிர்ச்சியாய் திரும்பி பார்க்குறாங்க. அப்போ கிருஷ் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ளே வந்துட்டு, அத்தை அப்போ நீங்கள் தான் என்னோட அம்மாவா, பாட்டி இவங்க தான் என்னோட அம்மாவா, ஏன் பாட்டி இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை, அப்போ எங்கள் அம்மா உயிரோட தான் இருக்காங்களா, அப்போ ஏன் என்கிட்ட நீங்கள் செத்து போயிட்டு தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை கேட்ட ரோஹிணியும் சரி அவங்க அம்மாவும் சரி எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அப்போ நம்ம பேசின எல்லாத்தையுமே இந்த கிருஷ் கேட்டுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ கிருஷ் இருந்துட்டு, ஏன் பாட்டி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, கல்யாணி அத்தை தான் என்னோட அம்மாவா, அப்பயே என்னை அத்தைன்னு கூப்பிட சொன்னீங்க, அத்தை நீங்களாவது சொல்லுங்க, நீங்கள் தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அப்படியே தேடிட்டே வரான். கிருஷ் இப்படி கேட்கவும் அதை கேட்ட ரோஹிணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்ப கிருஷ் இருந்துட்டு, அத்தை நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தேடிட்டே வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு தடுக்கி விட்டு கீழே விழுந்துடுறான். அதை பார்த்தா ரோஹிணி ஓடி போய் கிருஷை தூக்கி வச்சுக்கிறாங்க. சொல்லுங்க அத்தை, நீங்க தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கிருஷ் கேட்கவும் ரோஹிணினால அதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாம, ஆமாண்டா கிருஷ், நான் தான் உன்னோட அம்மா, நான் உன்னோட அத்தை இல்லடா, நான் தான்டா உன் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோஹிணி சொன்னதை கேட்ட கிருஷுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நிஜமாவா, அப்ப நீங்க என்னோட அத்தை இல்லையா, நீங்க தான் என்னோட அம்மாவா, அப்ப எனக்கு அம்மா இருக்கா, அப்ப நான் இனிமேல் உங்களை அம்மான்னு கூப்பிட்டுமா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, சரிடா கிருஷ், இனிமேல் என்னை அத்தைனே கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு கிருஷ் இருந்துட்டு, அப்புறம் ஏன் அத்தை நீங்க இத்தனை நாளா என்னை அம்மான்னு கூப்பிட சொல்லாம அத்தைன்னு கூப்பிட சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ரோஹிணினால எதுவுமே பதில் சொல்ல முடியாம அழுதுட்டே இருக்காங்க. அப்ப பாட்டி தான் பொய் சொல்ல சொன்னாங்களா, நீங்க பொய் சொல்லலையா, ஏன் பாட்டி நீங்கள் இப்படி பொய் சொன்னீங்க, இவங்க என்னோட அம்மா தான், அப்புறம் ஏன் என்னை அத்தைன்னு கூப்பிட சொன்னீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கான். அதை கேட்ட ரோகிணியோட அம்மா எதுவுமே சொல்லாமல் நிற்கவும் அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் என் தலையெழுத்துடா, நீ சின்ன பையன், இதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாது, நீ பெரியவனானதுமே இதெல்லாம் அம்மா உனக்கு விவரமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அழுகுறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு, சரிம்மா நான் ஒன்றும் கேட்க மாட்டேன், நீங்கள் அழுகாதீங்கம்மா, நான் உங்களை அம்மானே கூப்பிடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, சரிடா கிருஷ்ணி, நீ அம்மானே கூப்பிடு, ஆனால் ஒன்று, நீயும் பாட்டியும் நானும் மூணு பேர் இருக்கும்போது மட்டும்தான் நீ என்னை அம்மானு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுது. என்ன இப்போதான் தான் பையன்கிட்ட அம்மான்னு ஒத்துக்கிட்டா, அதுக்குள்ளே மறுபடியும் இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி சொன்னதை கேட்ட கிறிஷ்க்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சியே சோகமாயிருது. என்னம்மா சொல்கிறீங்க, இப்போதானே அம்மானு கூப்பிட சொன்னீங்க, அதுக்குள்ளே வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சோகமாக கேட்குறான். அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஆமாண்டா கிறிஷ், அம்மா சொல்கிறத கேளு, நீயும் நானும் பாட்டி மூணு பேர் இருக்கும்போது மட்டும் என்னை அம்மானு கூப்பிடு, வேற யாராவது இருந்தாங்கன்னா எப்போ போல நீ என்னை அத்தைனே கூப்பிடு, அத்தை என்ன சொன்னாலும் உன்னோட நல்லதுக்கு தான்டா சொல்லுவேன், நான் சொல்கிற மாதிரி கேட்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அரமனசோடைய தலையாட்டுறான். அப்புறம் ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, என்ன இந்த கல்யாணி இப்படி பண்ணுறா, இவ பண்ணுறதெல்லாம் பார்த்தா கடைசி வரைக்கும் இவன் தான் இவனோட பையன்னு சொல்லி ஏற்றுக்கவே மாட்டா போல இருக்கு, ஏன் தான் இந்த பையனை இப்படி கஷ்டப்படுத்துறாளோ அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார் சவுண்டு கேட்குது. அப்போ ரோஹிணி இருந்துட்டு யாரோ வராங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எல்லாம் கண்ணை தொடச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து உள்ள வராரு. டேய் குட்டி பையா என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண தூக்கி வச்சுக்கிறாங்க. என்னடா மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, சோகமா இருக்க, ஏன் பாட்டி ஏதாவது திட்டுனாங்களா, அழுதியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் கிறிஷ் அதுக்கு எதுவுமே பதில் சொல்லலை. அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, அது ஒன்றும் இல்லை தம்பி, இப்போதான் தூங்கி எந்திரிச்சான், அதான் ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மீனாவும் வந்துடுறாங்க. என்னங்க நீங்கள் இங்கே இருக்கீங்க, சவாரிக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா பக்கத்தில் ஒரு சவாரி வந்துச்சு, அதான் இப்படியே வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. சரி நீ பூவெல்லாம் கொடுத்து முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா கிறிஷ் உனக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு தரவா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு கிறிஷ் இருந்துட்டு இல்லை இப்போதான் அம்மா போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட மீனா என்ன அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே ரோஹிணி இருந்துட்டு அவன் அத்தைக்கு தான் அம்மான்னு சொல்கிறான் தூக்க கலக்கத்தில் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் முத்துக்கும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக சந்தேகம் வருது. அப்போ கிறிஷ் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஐயோ எனக்கு கண்ணு வலிக்குதே, எனக்கு கண்ணு வலிக்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டால் முத்து இருந்துட்டு என்னடா சொல்கிற, என்ன கிறிஷ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி உடனே பதறி போயிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கிறிஷா கையில் வாங்கிட்டு என்னாச்சு கிறிஷ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இதை பார்த்த முத்துக்கு இருந்துட்டு என்ன இந்த ரோஹிணி இந்த மாதிரி வித்தியாசமாக நடந்துக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு இல்லம்மா எனக்கு கண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அதை பார்த்த முத்து என்ன இவன் திருப்பியும் அம்மான்னு கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு என்ன கிறிஷ் சொல்ற, கண்ணு வலிக்குதா, என்னாச்சு, எந்த கண்ணு வலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா தெரியலம்மா கண்ணு வலிக்குதுன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்றான். உடனே ரோஹிணி பதறிட்டு சரி வாமா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை தூக்கிட்டு போறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு ஏம்மா பார்லரம்மா நில்லுங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனால் ரோஹிணி அதையெல்லாம் காதுல வாங்காம அவங்க பாட்டுக்கு முன்னாடி போயிட்டே இருக்காங்க.
அதை பார்த்த முத்துவும் மீனாவும் என்ன இந்த பார்லர் அம்மா இப்படி வித்தியாசமாக நடந்துக்குது, திடீர்னு என்ன கிருஷ் மேலே இவ்வளோ பாசம் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலேயே போகிறாங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா கார் ஸ்டார்ட் பண்ணிட்டு கிறிஷோட பாட்டியை உள்ள உட்கார சொல்லிட்டு மீனா கிறிஷை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிறிஷை தராம இல்லை நான் ஹாஸ்பிட்டல் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு இல்லை நானும் மீனாவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம், நீங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு மீனா வேணா வீட்டில் இருக்கட்டும், நான் ஹாஸ்பிட்டல் வருவேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு கத்துறாங்க. அதை பார்த்தா முத்து ஏன் இந்த பார்லரம்மா இந்த மாதிரி வித்தியாசமாக நடந்துக்குது, சரி இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா நீ வீட்டில் இருந்து பார்த்துக்கோ, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காரில் போக போக ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிருஷை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டே வராங்க. இது பார்த்த முத்துக்கு ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்கு. என்ன இந்த பார்லர் அம்மா ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு, கிறிஷுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம், ஏன் திடீர்னு இவ்வளோ பாசம் காட்டுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வராரு. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிறிஷு கிட்ட கிறிஷ் உனக்கு ஒன்றும் ஆகாதுடா ஒன்றும் ஆகாதுடா அப்படின்னு சொல்லி அழுதுட்டே வராங்க. அதுக்கப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. டாக்டர் பார்த்தீங்கன்னா கிறிஷை செக் பண்ணிட்டு ஏமா அந்த பையனுக்கே இப்போதான் கண்ணில் அடிபட்டு இருக்குது, அவனை கூட நீங்கள் நல்லா பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதை கேட்ட ரோஹிணி பதறி போயிட்டு டாக்டர் என்னாச்சு, என் குழந்தைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பார்த்து முத்துக்கு பக்குன்னு இருக்கு. என்ன இந்த பார்லர் அம்மா அம்மான்னு சொல்லுது, கிறிஷுக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு. இப்போ ரோஹிணி இருந்துட்டு சொல்லுங்க டாக்டர், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ டாக்டர் இருந்துட்டு ஏமா ஒரு குழந்தைய நல்லா பார்த்துக்க முடியாதா, கண்ணுலேருந்து இனி கட்டே பிரிக்கல, எதுக்குமா அதுக்குள்ள அந்த பையனை இப்படி அழ வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்ன அழுதானா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட அம்மா பார்த்து கேட்குறாங்க. நான் வந்ததுமே கேட்டேன் இல்லை, அவன் என்னமோ ஒரு மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு இப்போ அழுதான்னு சொல்றாங்க, என்ன பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே ரோஹிணி இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை, அவன் தெரியாம கீழே தடுக்கி விழுந்துட்டான், அதுக்கு தான் வலிக்குதுன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ டாக்டர் பார்த்தீங்கன்னா ஏமா கண்ணில் அடிபட்டு இருக்க குழந்தைய பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும்னு தெரியாதா, கட்டு பிரிக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, டேப்லெட் எழுதி தரேன், நைட் நல்லா தூங்க வைங்க, சரியா போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ முத்து இருந்துட்டு ஏமா நீங்கள் பக்கத்துலேயே இருந்து அவனை பார்த்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை தம்பி நான் பக்கத்துலேயே தான் இருந்தால் கொஞ்சம் ஏமாந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே போனால் விஜயாவும் அண்ணாமலையும் வீட்டுக்கு வராங்க. என்ன வீட்டில் யாரையுமே காணோம், ஏ மீனா ஏ மீனா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ கிச்சன்ல இருந்த மீனா வரவும் என்னடி வீட்டில் யாரையுமே காணோம், தண்டமா ரெண்டு அண்ணன் இங்கே இருந்துச்சுங்களே அதையும் காண மாட்டேருக்கு அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு ஏன் விஜயா வந்து வராதமா உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மீனா இருந்துட்டு இல்ல அத்தை கிறிஷுக்கு கண்ணு வலிக்குதுன்னு சொன்னா அதான் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு ஓ அதுக்குள்ளே தனியாக போயிருச்சா, நீ கூட போவையே போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு இல்ல அத்தை அவரும் ரோகிணியும் கூட போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. ஏன்னா ரோகிணி கூட போயிருக்காளா, அவ எதுக்கு அவங்க கூட போயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா இருந்துட்டு நீங்கள் அவங்க வந்ததுக்கப்புறம் நீங்களே அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. அதை பார்த்து விஜய் இவளுக்கு என்ன திமிருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, நீ கேட்ட கேள்விக்கு தான் அவள் பதில் சொன்னா, இப்போ எதுக்கு அவளை இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க.
நாம இவளை என்ன பண்ண சொன்னா இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? அந்த ரெண்டு பேர்த்தையும் வெளியே துரத்துறதுக்கு ஏதாவது பண்ணுன்னு சொன்னா அவங்க கூட இவ கொஞ்சம் குழாவிட்டு இருக்காளா, இன்னைக்கு வரட்டு பேசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட உட்காந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. ஏற்கனவே விஜயா ரோஹிணி மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. பத்தாததுக்கு ரோஹிணி வேற கிருஷ்ண தூக்கிட்டு வராங்க. அதை பார்த்த விஜயாக்கு பயங்கர கடுப்பாகுது. இவ எதுக்கு இதுகளையெல்லாம் தூக்கிட்டு சமக்கிறா? அந்த முத்துவும் மீனாவும் இவங்களுக்கு கூஜா தூக்குறது பத்தாதுன்னு இந்த ரோஹிணியும் அவங்க கூட சேர்ந்துட்டாளா, இன்னைக்கு அவளை இரு பேசிக்கிற அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கொண்டு போய் ரூம்ல தூங்க வைக்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ரோஹிணி இங்கே வாமா, அவங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, அம்மா ஆண்டி கூப்பிடுறாங்க, நீ கிருஷ் பக்கத்துலேயே இருந்து அவனை நல்லா பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இங்கே அண்ணாமலையும் எந்திரிச்சு ரூமுக்கு போயிடுறாரு. அப்போ விஜயா ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, ஏன் ரோஹிணி நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அதுக்கு ரோஹிணி, என்னாச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னாச்சுன்னு என்ன கேட்குறியா? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், இதுக்கு ரெண்டுகளையும் வீட்டை விட்டு வெளியே துரத்துன்னு சொன்னா நீ இப்போ என்ன அவங்க கூட சேர்ந்து கொஞ்சி குழாவிட்டு இருக்க? இந்த முத்துக்கும் மீனாக்கும் தான் வேலையில ரோட்ல போறதுகளெல்லாம் கூட்டிட்டு வந்து வீட்டில் இந்த மாதிரி அலப்பறை பண்ணிட்டு கிடக்குறாங்க, நீ எதுக்கு அவங்க கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? நீ என்னமோ பெத்த பையனாட்டம் அந்த பையனை தூக்கிட்டு வர, இதுல எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல ரோஹிணி. விஜயா இப்படி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, இல்ல ஆண்டி அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, என்ன ஹெல்ப் பண்ண, அதுக்கு தான் அந்த வீட்டில் ரெண்டு தண்டங்க இருக்குதுல்ல முத்து மீனா, அதுக்கு பத்தாதா, நீ எதுக்கு இது கூட எல்லாம் சாவகாசம் வச்சுட்டு இருக்க? நீ பணக்கார வீட்டு புள்ள, உன்னோட ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஆளுக கூட தானே நீ பழகணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஆளுக கூட எல்லாம் நீ பழகிட்டு இருக்க. அது இல்லாமல் அந்த பையனெல்லாம் பார்த்தாலே அதெல்லாம் என்ன பிறப்போ எவனுக்கு பிறந்ததோ அப்படின்னு சொல்லி பேசவும் அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. என்ன ஆண்டி இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. ரோஹிணி கத்துனதை பார்த்து விஜயாவே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. என்ன ரோஹிணி, அவங்களுக்காக நீ என்ன என்னைய எதிர்த்து பேசுற? அவங்க என்ன உனக்கு முன்ன பின்ன தெரிஞ்சவங்களா? அவங்கள சொன்னா உனக்கு ஏன் கோவம் வருது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா சுதாரிச்சுட்டு, இல்லை ஆண்டி சின்ன பையன் தான், நான் எதுக்கு அவனையெல்லாம் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, இல்லை ரோஹிணி நானும் பார்த்துட்டே தான் இருக்க, வர வர உன் போக்கே சரியில்லை, அதுவும் இந்த தண்டங்க ரெண்டு வந்ததுலேருந்து உன்னோட நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லை, யாருன்னே தெரியாத அதுகளுக்காக என்ன ஏத்து ஏத்து நீ பேசிட்டு இருக்க. நேற்று நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், அந்த மீனாவோட கடையை காலி பண்றதுக்கு எப்படி ஒரு ஐடியா பண்ணணையோ அதே மாதிரி இந்த ரெண்டுகளையும் துரத்துறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்துன்னு நான் சொன்னேன்ல. ஆனால் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த மீனாவும் முத்து போயிட்டு போறாங்க, நீ எதுக்கு அதை தூக்கிட்டு சமத்துட்டு இருக்க? உனக்கும் மனோஜுக்கும் ஒரு குழந்தை பிறந்து அதை தூக்கி நீ கொஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதை பார்க்க எனக்கு சந்தோஷமா இருக்கு, அதை விட்டுட்டு எவ்வளோ பெத்ததெல்லாம் நீ தூக்கி வச்சுட்டு இருந்தா எனக்கு பார்க்க எரிச்சல் வருமா வராதா? இந்த விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பல டைம் பேசிட்டேன், ஆனால் அதுக்கெல்லாம் நீ எதுவும் பண்ணுறதா தெரியல, அதை விட்டுட்டு இப்போ யாரோ பெத்ததுக்கெல்லாம் எதுக்கு இப்படி நீ பண்ணிட்டு இருக்க? எனக்கு என்னமோ நீ அவங்கள துரத்தி விடுற மாதிரி எனக்கு தெரியல, இனி உங்ககிட்ட இதை பற்றி பேசுறது வேஸ்ட்டு, நானே அவங்கள துரத்தி விடுறதுக்கு ஒரு வழி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பக்குன்னு இருக்கு. என்ன ஆண்டி சொல்கிறீங்க? ஆமாம் ரோஹிணி, நான் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, நீ ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல. எங்கள் அப்பா எனக்காக கட்டி கொடுத்த வீட்டில் ரோட்டில் போகிற கண்டதுகளாம் வந்து இங்கே தங்கிட்டு இருக்கணுமா? அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? அவங்கள எப்படி வெளி துரத்துறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனால் விஜயா சொன்னதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடி போயிருக்காங்க. ஐயோ இந்த ஆண்டி என்ன இப்படி பேசிட்டு போறாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில் இருக்காங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ இந்த பார்லர் அம்மாவை பார்த்தா ரொம்ப சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டால் மீனா இருந்துட்டு ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதுக்கு முத்து சொல்கிறாரு, ஆமாம் மீனா, இந்த கிறிஷ் பார்த்தியா பார்லர் அம்மாவை அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிட்றான். ஆமாங்க, நானும் தான் பார்த்தேன். ஆனால் ரோகிணி என்ன சொன்னாங்க, அத்தைன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அம்மான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்பவும் அவன் அம்மா அம்மானே தான் கூப்பிட்டான். ஒரு டைம் வேணால் தெரியாமல் கூப்பிடலாம், எதுக்கு அவன் சும்மா சும்மா ரோகிணி அம்மானே தான் கூப்பிட்டுட்டு இருந்தான். பத்தாததுக்கு இவங்களும் அந்த கிறிஷை பார்த்து அப்படியே அழுகுறாங்க, ரொம்பவே துடிச்சு போகிறாங்க. எனக்கு என்னமோ இதில் சந்தேகமாக இருக்கு மீனா. இதுக்கு முன்னாடியும் இந்த கிறிஷை ரோஹிணியை பார்த்து தான் கல்யாணி அத்தைன்னு சொல்லி சொன்னான். அப்போவே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு. எனக்கு என்னமோ ரோஹிணிக்கு கிறிஷுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாவும் இருந்துட்டு, ஆமாங்க எனக்கும் ஆனால் அந்த சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் எப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் சேர்ந்து ரோஹிணியோட எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கத்தான் போகிறாங்க. ஆனால் அங்கே விஜயா பார்த்தீங்கன்னா கிறிஷையும் அவங்க பாட்டியையும் வெளியே துரத்துறதுக்கு என்ன பிளான் பண்ண போகிறாங்களோ தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.